தூத்துக்குடி மாவட்டம் தாமிரபரணி பாசன வடிநில கோட்டத்தை இரண்டாக பிரிக்க எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதியில் கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. தாமிரபரணி பாசன வடிநில கோட்டத்தை பிரிக்க இரண்டாக பிரிக்க எதிர்ப்பு தெரிவித்து கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாமிரபரணி பாசன வடிநில கோட்டத்தை பிரிக்க எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதியில் கடையடைப்பு போராட்டம் நடத்தி வருகின்றனர். விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சுடலைமணி. வணக்கம் சுடலைமணி, விவரங்கள் வழங்கலாம்.
தாமிரபரணி பாசன வடிநில கோட்டத்தை இரண்டாக பிரிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஸ்ரீவைகுண்டம் மற்றும் ஆழ்வார் திருநகரியில் எண்ணூறுக்கும் மேற்பட்ட கடைகள் அடைக்கப்பட்டுள்ளதால் இன்றைய தினம் இந்த பகுதியில் பரபரப்பு என்பது ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த ஸ்ரீவைகுண்டம் தாமிரபரணி பாசன வடிநில கோட்ட அலுவலகம் என்பது நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக, அதாவது ஆங்கிலேயர் காலத்தில் இருந்தே இந்த தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டத்தில் செயல்பட்டு வருகிறது. இந்த தாமிரபரணி வடிநில கோட்டத்தை பொறுத்தவரை தாமிரபரணி ஆற்றில் உள்ள ஒன்பது தடுப்பணைகளில் தூத்துக்குடி மாவட்டத்தில் இரண்டு தடுப்பணைகள் என்பது உள்ளது. அதில் குறிப்பாக தூத்துக்குடியில் உள்ள மருதூர் அணைக்கட்டு மற்றும் ஸ்ரீவைகுண்டம் அணைக்கட்டு, இந்த இரண்டு அணைக்கட்டுகளுமே மிகவும் பழமை வாய்ந்த அணைக்கட்டாகும். இந்த மருதூர் அணைக்கட்டில் மேலக்கால் மற்றும் கீழக்கால், அதே போல் ஸ்ரீவைகுண்டம் அணைக்கட்டில் வடகால் தென்கால் என இந்த நான்கு கால்வாய்கள் மூலமாக தூத்துக்குடி மாவட்டத்தில் நாற்பத்தி நான்காயிரம் ஏக்கர் பாசன வசதி என்பது இந்த தாமிரபரணி மூலம் பெற்று வருகிறது. Tirunelveli மாவட்டத்தில் நாற்பதாயிரம் ஏக்கர் தான் உள்ளது. ஆனால் தூத்துக்குடி மாவட்டத்தில் நாற்பத்தி நான்காயிரம் ஏக்கர் பாசன வசதி பெற்று வரும் நிலையில் இந்த நான்கு கால்கள் மூலமாகத்தான் தற்போது இந்த பகுதியில் உள்ள விவசாயிகளுக்கு தண்ணீர் என்பது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தான் தற்போது இந்த தாமிரபரணி பாசன வடிநில கோட்ட அலுவலகம் என்பது நிர்வாக காரணங்களுக்காக இரண்டாக பிரித்துவதற்காக திட்டமிடப்பட்டு அதற்கான அரசாணை என்பது வெளியிடப்பட்டுள்ளது. தற்போது இந்த அலுவலகம் என்பது ஸ்ரீவைகுண்டத்தில் ஒரு அலுவலகமும் மற்றொரு அலுவலகம் என்பது தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள கோரம்பள்ளத்தில் இந்த அலுவலகம் என்பது செயல்பட உள்ளதாகவும் அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது இந்த ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் உள்ள இந்த விவசாயிகள் இந்த அலுவலகத்தை இரண்டாக பிரிக்கும் பட்சத்தில் இங்கிருந்து தூத்துக்குடி சென்று கோரம்பள்ளத்தில் உள்ள அலுவலகத்தில் தான் இந்த தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்வதற்காக கோரிக்கை வைக்க விட வேண்டும். ஆனால் இந்த தூத்துக்குடி கோரம்பள்ளத்தில் உள்ள இந்த அலுவலகம் என்பது மானாவாரி பயிர்களுக்கு தேவையான தண்ணீரை வழங்குவதற்காக திறக்கப்பட்ட இந்த அலுவலகத்தில், ஆனால் இந்த பகுதியில் உள்ள பொறுத்து தேவையான மக்களுக்கு இந்த தண்ணீர் விவசாய விவசாயத்திற்கு தேவையான தண்ணீரை திறப்பதற்கு அவர்களுக்கு எந்த அளவிலும் ஒரு தெரியாத ஒரு சூழல் தான் இருந்து வருகிறது. இதன் காரணமாகவே தற்போது இந்த பகுதியில் உள்ள விவசாயிகள் தற்போது இந்த எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். இதன் காரணமாக ஸ்ரீவைகுண்டத்தில் உள்ள முன்னூறுக்கும் மேற்பட்ட கடைகள் அடைக்கப்பட்டுள்ளது. அதே போல் ஆழ்வார் திருநகரில் ஐநூறுக்கும் மேற்பட்ட கடைகள் என்பது தற்போது அடைத்து எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். மேலும் ஸ்ரீவைகுண்ட விவசாயிகள் சங்கம் சார்பில் இன்றைய தினம் ஸ்ரீவைகுண்ட வட்டாட்சியர் அலுவலகத்தில் காலை பத்து மணிக்கு ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் என்பதும் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கின்றனர். தொடர்ந்து இதை மாற்ற தவறும் பட்சத்தில் மிகப்பெரிய அளவிலான போராட்டத்திற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளதாக விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். சாரா.
விவரங்களுக்கு நன்றி சுடலைமணி.